கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் இருபத்தி நான்காம் வசனம். உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்ளுவீர் என்று சங்கீதக்காரனாகிய ஆசாப் இப்படியாக சொல்லுகிறார். ஆனால் இதற்கு முந்தின பகுதியை நாம் கவனித்தோமானால் அவர் தேவனிடத்தில் என்னவெல்லாம் சொல்லி புலம்புகிறார் என்றால், துன்மார்க்கரின் வாழ்வை நான் பார்க்கிறேன், அவனை பார்க்கும் பொழுது நான் பொறாமை கொள்ளுகிறேன், ஏனென்றால் அவன் வாழ்ந்து சுகித்திருக்கிறான், அவனுக்கு வேண்டிய நன்மைகள் தண்ணீரை போல சுரந்து வருகிறது. ஆனால் நானோ விருதாவாக என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றமில்லாமையிலே என் கைகளை கழுவுகிறேன், நாள்தோறும் நான் வாதிக்கப்படுகிறேன், காலைதோறும் தண்டிக்கப்படுகிறேனே என்று புலம்புகிறார். ஆனால் பின்பு தன்னை உணர்ந்தவனாய், நான் காரியம் அறியாத மூடனானேன், உமக்கு முன்பாக மிருகம் போல் இருந்தேன், ஆனாலும் நீர் என்னோடு கூட இருக்கிறீர், என் வலது கரத்தை பிடித்து தாங்குகிறீர், உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்ளுவீர் என்று எழுதுகிறார். நாமும் அநேக நேரங்களிலே தேவன் செய்த நன்மைகளை மறந்து மற்றவர்களுடைய நன்மைகளை பார்த்து நாம் புலம்புகிறோம். ஆனால் தேவன் நமக்கு பாராட்டின நன்மைகள் உண்டு. ஆனால் நன்மைகளை காட்டிலும் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்று தேவன் நமக்கு ஆலோசனை தந்த அநேக நேரங்கள் உண்டு. சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு ஆலோசனை தந்து நடத்துகிறார். அநேக நேரங்களிலே நாம் செய்வதறியாது திகைக்கும் பொழுது தேவன் தம்முடைய ஆலோசனையை நமக்கு தருகிறார். நம்முடைய உள்ளத்திலே அப்படிப்பட்ட எண்ணங்களையும் வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் வைக்கிறவர் அவர்தான். ஏனென்றால் கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாக நிலை நிற்கக்கூடியது. நம்முடைய சந்ததிகளுக்கும் தேவனுடைய ஆலோசனைகள் பொருந்தும். அது தற்செயலாய் நடப்பதல்ல. இப்படிப்பட்ட ஆலோசனைகள் அவை நமக்கு நித்திய காலமாய் உதவி செய்வதற்கு, நம்மை நித்திய வழியிலே நடத்துவதற்கு தேவ ஆலோசனை நமக்கு போதுமானதாகவே இருக்கிறது. நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள்தான், அழைக்கப்பட்டவர்கள்தான். ஆனால் நமக்கு வருகிற சோதனைகளிலே தேவன் நம்மை தப்புவிப்பதற்காக அநேக ஆலோசனைகளை தருகிறார். ரூத்துவுக்கு போவாஸ் ஒரு ஆலோசனை சொன்னார், இனி வேறே வயல் போக வேண்டாம் என்று. அந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்டவள்தான் கதிர் பொறுக்க சென்ற அவள் களத்திற்கு சொந்தக்காரியாக மாறிப்போனால் நாமும் கர்த்தருடைய ஆலோசனைக்கு செவி கொடுப்போம். ஏனென்றால் கர்த்தருடைய ஆலோசனை மிகவும் அருமையானது. அவர் ஆலோசனையில் ஆச்சரியப்படத்தக்கவராயிருக்கிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நிற்கிறோம் என்று நாம் எண்ணி இருப்போமானால் நாம் விழாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விழுந்தவனுக்கு ஆலோசனை இல்லை. விழா விழவில்லை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோமே, நம்மை நிலைப்படுத்துவதற்கு தான் தேவன் நமக்கு அவருடைய ஆலோசனையை தந்து நடத்துகிறார். தேவ ஆலோசனையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் ஏசாயா பதினோராம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியையும் ஆலோசனையையும் பலனையும் அருளும் ஆவியும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். தேவன் நமக்கு ஆலோசனை தருகிற நல்ல ஆவியை தேவன் வைத்து வைத்திருக்கிறார். அதை நாம் தேவ சமூகத்திலே நாம் கேட்டு பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவே தேவன் நமக்கு தந்த ஆலோசனைகளை நாம் ஒவ்வொரு நாளும் எண்ணி பார்க்கிறவர்களாகவே இருக்க வேண்டும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நமக்கு ஆலோசனை தந்து நம்மை நடத்துகிறவராய், நம்மை மறுபடியும் கட்டுகிறவராய், நம்மை எடுப்பிக்கிறவராய் நம்மோடு கூட இருந்து நடத்துகிறார். ஆகவே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய நாம் தேவனால் நடத்தப்பட வேண்டுமென்றால் தேவ ஆலோசனைக்கு நாம் செவி கொடுக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது தேவன் நம்மை அவருடைய ஆலோசனையின்படியே நடத்தி நம்மை முடிவிலே மகிமையிலே கொண்டு சேர்க்க அவர் போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உமது ஆலோசனைகள் சத்தியமும் உறுதியுமானவைகள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, உம்முடைய ஆலோசனை எங்களுக்கு மிகவும் ஆச்சரியமானது, அருமையானது. அந்த ஆலோசனையை நீர் எங்களுக்கு தந்து ஒவ்வொரு நாளும் உம்முடைய சித்தத்திற்கு இசைவாய் எங்களை நீர் நடத்தும்படியாய் ஆலோசனை தந்து எங்களை நீர் மகிமையிலே நீர் ஏற்றுக்கொள்ளும்படியாய் உம்முடைய கரத்திலே தருகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.